எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழில் இராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள காணி விடுவிப்பு கடத்தொழில் அமைச்சரின் அறிவிப்பு. மின்கட்டண திருத்தம் தொடர்பில் வெளியான தகவல். மனைவி மகள் கண்முன்னே சுட்டுக் கொல்லப்பட்ட இளம் தந்தை. யாழில் எலிக்காய்ச்சலால் மேலும் ஒருவர் உயிரிழப்பு. தாயை தாக்கிக் கொன்ற மகன். தாய்லாந்து திருவிழாவில் குண்டுவெடிப்பு, மூவர் பலி, பலர் படுகாயம்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் காணப்படும் காணிகள் படிப்படியாக விடுவிக்கப்படும் என்று கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். அந்த வகையில் எதிர்வரும் காலங்களில் இரண்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி நான்கு புள்ளி இரண்டு ஒன்பது ஏக்கர் நிலப்பரப்பு விடுவிக்கப்படும் என்று கடத்தொழில் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையொன்றிலேயே இந்த குறித்த விடயம் தெரிவித்துள்ளார். குறித்த அறிக்கையில் தற்போது படையிடம் உள்ள காணிகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் படிப்படியாக விடுவிக்கப்படும் அதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அத்துடன் யாழ் மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட மீள்குடியேற்றம் மற்றும் அபிவிருத்தி திட்டங்களுக்காக இந்த வருடம் ஆயிரத்தி முன்னூற்றி மூன்று புள்ளி நான்கு இரண்டு மில்லியன் ரூபாய் நிதி செலவழிக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டில் மின்கட்டண திருத்தம் தொடர்பான ஆய்வுகள் தற்போது மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் மின் உற்பத்திக்காக மின்சார சபைக்கு பெற்றுக் கொடுக்கப்படும் எரிபொருட்கான விலைகள் விவரங்கள் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் அறிக்கையில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. குறித்த தகவலை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அத்துடன் தங்களின் கோரிக்கைக்கு அமைவாக கிடைக்கப்பெற்றுள்ள குறித்த அறிக்கைக்கு அமைய மின்கட்டண திருத்த ஆய்வுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. விரிவான ஆய்வறிக்கை எதிர்வரும் பதினேழாம் தேதி பொதுமக்களுக்கு வெளியிடப்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் மக்கள் கருத்துக்களை பெற்றுக்கொள்ளும் செயற்பாடுகள் இருபத்தி ஓரு நாட்களுக்கு முன்னர் முன்னெடுக்கப்படுகிறமை குறிப்பிடத்தக்கது. மீகொட நகாகவத்தையில் காரில் பயணித்த முப்பத்தி இரண்டு வயதுடைய நபர் ஒருவர் வாகனத்தில் பதுங்கியிருந்த இரண்டு இனம் தெரியாத ஆயுததாரிகளால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் முப்பத்தி இரண்டு வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தை என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட நபர் தனது சகோதரியின் வசிப்பிடத்திலிருந்து மீகொட நகாகவத்தையில் உள்ள தனது சொந்த வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த போது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. இனம் தெரியாத நபர் ஒருவர் அவரது வாகனத்தை நிறுத்திய போது மற்றும் ஒரு நபர் அவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் பலத்த காயமடைந்த நபர் கோகாகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட போது பாதிக்கப்பட்டவரின் மனைவி மற்றும் அவரது ஒருவர் மகளும் காருக்குள் இருந்துள்ளார்கள். சம்பவம் தொடர்பில் நுகேகொட குற்றப்புலனாய்வு பிரிவினர் சம்பவ இடத்தில் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழில் எலிக்காய்ச்சல் நோய் என்று சந்தேகிக்கப்பட்டு அதிதீவிர சிகிச்சை பிரிவில் மூன்று நாட்களாக அனுமதிக்கப்பட்டிருந்த இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் யாழ்ப்பாணம் கரவெட்டி பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞரை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் ஐந்து நாள் காய்ச்சலுடன் அனுமதிக்கப்பட்டு உடனடியாக அன்றைய தினமே நோயின் தீவிர நிலை உணரப்பட்டு யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மேலதிக சிகிச்சைக்காக அனுப்பப்பட்டுள்ளார். எனினும் அவர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார்.
தனிப்பட்ட தகராறு காரணமாக ஏற்பட்ட வாய் தர்க்கத்தை அடுத்து மகன் தாக்கியதில் தாய் உயிரிழந்துள்ளார். கொடகாவில பிசாகுடுவ பிரதேசத்தில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கல்பாயா பல்லே பெத்த பகுதியைச் சேர்ந்த எண்பத்தி இரண்டு வயதுடைய பெண் ஒருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சடலம் தொடர்பில் நீதிவான் விசாரணைகள் நடத்தப்பட உள்ளதுடன் சந்தேக நபரை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை கொடவாவில போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
உலகச் செய்திகள்.
தாய்லாந்தில் இடம்பெற்ற திருவிழா கொண்டாட்டத்தின் போது ஏற்பட்ட குண்டுவெடிப்பில் சிக்கி மூன்று பேர் உயிரிழந்திருப்பதாகவும் ஐம்பதுக்கும் அதிகமானோர் படுகாயமடைந்திருப்பதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, தாய்லாந்தின் தக் மாகாணத்தில் உள்ள உங்பாங் நகரில் வருடாந்த திருவிழா நடைபெற்றுள்ளது. இதன்போது திருவிழாவில் கலந்து கொண்ட இரு தரப்பினிடையே கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் கோபமடைந்த சிலர் அந்த கூட்டத்தை நோக்கி வெடிகுண்டு வீசியுள்ளார்கள். இச்சம்பவத்தில் மூன்று பேர் உயிரிழந்ததுடன் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளார்கள். இந்நிலையில் மீட்பு படையினர் படுகாயமடைந்தவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளார்கள். படுகாயமடைந்தவர்கள் பலர் ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருவதால் உயிரிழப்பு எண்ணிக்கை உயரும் என்று அஞ்சப்படுகிறது. இதற்கிடையில் இச்சம்பவம் தொடர்பாக அந்நாட்டு காவல்துறையினர் இருவரை கைது செய்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளார்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழில் இராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள காணி விடுவிப்பு கடத்தொழில் அமைச்சரின் அறிவிப்பு. மின்கட்டண திருத்தம் தொடர்பில் வெளியான தகவல். மனைவி மகள் கண்முன்னே சுட்டுக் கொல்லப்பட்ட இளம் தந்தை. யாழில் எலிக்காய்ச்சலால் மேலும் ஒருவர் உயிரிழப்பு. தாயை தாக்கிக் கொன்ற மகன். தாய்லாந்து திருவிழாவில் குண்டுவெடிப்பு, மூவர் பலி, பலர் படுகாயம்.